ஜி மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் மாந்திரிக இலவச மாந்திரிக பயிற்சி மூன்றாம் பாகம் மந்திர பிரயோகங்கள் பண்ணுறது மந்திரத்துங்களை வந்து எப்படி நீங்கள் சித்தி பண்ணுறதுன்ற தலைப்பில் வந்து மூன்றாவது பாகத்தை செய்துக்கிட்டு இருக்கிறோம் சொல்கிற ஒவ்வொரு மந்திரத்தையும் வந்து மிகவும் கடினமாகவும் இருக்கலாம் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கலாம் பார்த்து நீங்கள் பத்திரமாக அதை செய்து அதிலேருந்து நீங்கள் வெற்றி பெறத்துக்கு உண்டான வழியவே நீங்களும் முயற்சி பண்ணணும் அந்த முயற்சியிலிருந்து எந்த விதமான தடையும் தளங்களும் இல்லாமல் உங்களுக்கு கடவுள் வந்து உதவி செய்யணுன்றதை நான் மனசார வேண்டிக்கிறேன் சரிங்க இந்த மாந்திரிக பயிற்சிக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா கரு மாந்திரிகம் உரு மாந்திரிகம்னு ரெண்டு மாந்திரிகத்திலேருந்து எந்திர மாந்திரிகம் அதுக்கப்புறம் தந்திர மாந்திரிகம் அதுக்கப்புறம் பாவை பிரயோக மாந்திரிகா அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா தகுடு தாயத்துன்னு சொல்லக்கூடிய பல வகையான மாந்திரிகத்தில் இருந்து அறுபத்தி நான்கு வகையான கலை இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன் அதே மாதிரி கேட்டீங்கன்னா இப்போ நம்ம பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இப்போ நான் செய்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னாக்கா மந்திரப்போ மந்திர பிரயோகம் பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைகளை நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கீங்க இந்த மந்திர பிரயோகன்றதே வந்து கேட்டிங்கனாக்கா ஒவ்வொரு மந்திரத்துக்கும் வந்து ஒவ்வொரு உயிர் சக்தி இருக்குது அந்த உயிர் சக்தியை வந்து நீங்கள் முழுமையாக பெற்று இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி உங்களையும் பாதுகாத்துக்கிட்டு உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் பாதுகாத்துக்கிட்டு எல்லா விதமான நன்மையும் நடக்கணும் நடக்கும் அப்படின்றத மனசுக்குள்ள உறுதியாக நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை நீங்கள் ஆரம்பித்து செய்யுங்க உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நானும் பிரார்த்தனை செய்கிறேன் சரிங்க இந்த மந்திர பிரயோகன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருடைய பேரை வந்து ஒரு முறைக்கு பத்து முறை சொன்னாக்கா அது நமக்கு சித்தி ஆகிடும் நூறு முறை சொன்னோம்னா அது அதிக சக்தி ஏற்பட்டு அது வந்து நம்மளுக்கு ஒரு கவசமாக மாறத்துக்கு ஆரம்பிக்கும் தெய்வ தேவதைங்களுக்கு ஆத்மாக்களுக்கு ஆத்மா பிரேதாத்மாக்களுக்கு எந்த ஆத்மாக்களாக இருந்தாலும் அவங்களுடைய பேரை வந்து மந்திரமாக உச்சரிக்கும் போது அதுக்குள்ள இருந்து வரக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தி ஆகப்பட்டது வந்து நம்மளை வந்து நமக்குள்ள வந்து அது உள் வாங்கி அதுக்கப்புறம் நீர் நிலம் காற்று ஆகாயம் பூமி என்று சொல்லக்கூடிய ஐந்து வகையான நெருப்பு ஆகாயம் பூமி என்று சொல்லக்கூடிய ஐந்து வகையான பஞ்சபூதத்துக்குள்ள இருக்கிற சக்தியை வந்து நமக்குள்ள வாங்கி நம்மளுடைய இதை நம்மளுடைய அடிமனதில் நிற்க வச்சு அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா பிரயோகம் பண்ணுறது இதெல்லாம் இது வந்து மந்திரத்தை மந்திரத்தை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டு காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா வெறும் வயத்தில் வந்து நீங்கள் ஒரு பொழுது இருக்கிறது தப்பு இல்லை ஆனால் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணுங்கள் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நம்மளுடைய குடல் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா நம்மளுடைய வாய் எல்லாமே வந்து ஒரு ரொம்ப ரொம்ப சாஃப்டானது அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப நைப்பானது ரொம்ப சாஃப்டானது அது காய வச்சுட்டு நீங்கள் செய்யக்கூடாது ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் குடிக்கலாம் எப்படின்னாக்கா பால் குடிக்கலாம் பனங்கற்கண்டியான போட்டு குடிங்க அது குடிச்சிட்டு நீங்கள் மந்திரத்தை பிரயோகப்படுங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா யோகாசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில வழிமுறைகள் இருக்குது விதிமுறைகள் இருக்குது ஏன்னு கேட்டிங்கன்னா தண்ணி குடிக்காமல் செய்யாக்கா நம்மளுடைய அந்த மா மந்திரங்களை வெளியே போக வெளியே வெளியே போகணும்னா மூச்சு காற்று வந்து கேஸ் கேஸ் ட்ரைப்பிள் மாதிரி ஆகிட்டேன் அப்படின்னா பார்த்திங்க கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய மழைப்பைய்கிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும் குடலில் வந்து ஏதாச்சும் வந்து ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிக்கும் சிறுநீரக பையில் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் கொடுக்கறதுக்கரமிச்சிடும் வெறும் வயிற்று செய்யாதீங்க கொஞ்சோண்டு பசும் பாலில் வந்து காய வச்சுருந்தீங்கன்னாக்கா பணம் கற்கண்டு போட்டு குடிச்சிட்டு நீங்கள் மந்திரத்தை வந்து நீங்கள் சித்தி பண்ணிக்கோங்க அப்படி இல்லை நமக்கு அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு முடியல அப்படின்ற ஒரு பட்சத்தில் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி சுத்தமாக முகமலை குளிச்சுட்டீங்க இப்போ ப்ரஷ் பண்ணிட்டு எல்லாம் எல்லாம் முடிச்சுடுறீங்க ஆனால் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு கூட நீங்கள் உட்காந்து மந்திரத்தை பிரயோகம் பண்ணுங்கள் அது செஞ்சிக்கணாக்கா உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் ஏன் கேட்டிங்கன்னா நம்ம ஒன்று தேட போய் அது ஒன்று நடந்து இன்னும் அப்புறமா என்ன சொல்லிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அவன் கடவுளை சரியாக கும்பிட்டு இருக்க மாட்டாங்க அதனால தான் கடவுள் பற்றி அவங்களுக்கு எப்படி பண்ணிட்டாங்க அவன் மந்திரவாதியும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அதனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை கொண்டு வந்துட்டாங்க அதெல்லாம் செய்யக்கூடாதா அது செஞ்சாங்கன்னாக்கா வருங்காலத்தில் வந்து அது வந்து பெரிய பாவமாக வாரி அவங்க சந்ததிக்கு பாதிப்பு இருக்குது மந்திரத்துங்களை வந்து நீங்கள் முழுமையாக உச்சரிப்பை உச்சரிப்பு செய்வதனால நன்மைகள் நிறைய நடக்கும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த நன்மைகள் நடக்கிறதுக்கு முன்னாடி வரக்கூடிய பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சீங்க நீங்கள் சந்திச்சிட்டிங்களா உங்களுக்கு நல்லா நடத்த ஆரம்பிக்கும் சரிங்களா சரி மந்திரத்துங்களை சொல்லிக்கிட்டு வரேன் நேற்று குரு மந்திரத்தை ஒரு முறை சொன்னேன் இன்னொரு முறை சொல்லலைன்னு கேட்டிருக்கிற ஒருத்தர் நான் சொல்கிறேன் அதே நான் பொறுமையாக சொல்லும் போது வந்து எனக்கு வாய் சிக்குது அதை வார்த்தைகளை வந்து என்னால் சொல்ல முடியல அதனால தட்டு கொஞ்சம் வேகமாக சொல்லிக்கிட்டு வரதெல்லாம் இன்றைக்கி எழுதியே வச்சுக்கிட்டு இருக்கேன் பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி கூட சொல்லிடலாம் உங்களுக்கு என்ன பிடிக்கும் அட்ஜெஸ் பண்ணிங்க எடுக்கலாம் ஏன்னாட்டக்கா அதை சொல்லி சொல்லி பழக்கானதுனால தட்டு எனக்கு அதுக்கு எழுதி வச்சுக்கிறதுல கூட்டி தான் படிக்க முடியும் அளவுக்குலாம் என்னால் வந்து பெருசெல்லாம் செய்ய முடியாது சரிங்க நான் மந்திரத்தை சொல்கிறேன் டைம் எதுக்காக வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது டைம் சொல்லிக்கிட்டு வரேன் பாருங்கள் குரு வணக்க மந்திரம் எந்த மந்திரத்தை நீ கேட்டு குரு மந்திரத்தை வந்து ஒரு முறை சொன்னீங்க மறுமுறை சொல்லவில்லைன்னு சொல்லி சொல்ல பாருங்க இயம்புவதும் இயம்புவதும் ஆதார இறைவா நீயே இதுவென்று வழிகாட்டும் குருவம் நீயே நயம்படவே லயம்படுத்தும் நாதன் நீயே நான்முகனும் திருமாலும் சிவனும் நீயே வய நமசி வயகுரு வாழை நீயே வாயில் வரும் மந்திரங்கள் எல்லாம் நீயே கயமுகனும் ஆறுமுகனும் காட்சி நீயே கண்கண்ட தெய்வம் நீ உண்மை நீயே உண்மை என்ற பொருளறியா உலகமாந்தர் உண்மயமும் தன்மயமும் மாட்டார் மண்மயமே யாவதெல்லாம் கதிர்வையில் உண்டோ மண்மயத்தை விண்மயத்தில் வைக்க வேண்டும் விண்மயமும் கண்மயமும் ஒன்றேயானால் வேதாந்த வெட்டவெளி வெளி நீயேயாகும் கண்மயமே கண்மயமே கண்ணே வாவா கருத்தில் வள குருவே சத்குருவே நீ வா ஓம் நமச்சி நம இந்த மந்திரத்தை தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க இன்னொரு முறை சொல்லியிருக்கோம் பாருங்க பொறுமையாக நீங்கள் இதை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க முதல்ல எழுதி வச்சுக்கோங்க எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லதாக இருக்கும் ஒன்று சொல்லட்டுங்களா தரையில் கிடைக்கிற மண்ணை வச்சு மண் பாத்திரம் செய்து அந்த மண் பாத்திரத்திலே வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டு அந்த மண் பாத்திரத்திலே வந்து தண்ணியை ஊற்றி குடிச்சிக்கும் போதெல்லாம் வந்து நூறு ஆயுத தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க இன்றைக்கி நம்ம பெருசாக நம்ம வந்து நல்லா இதை செய்தோ அதை ஆனால் அந்த காலத்தில் இருந்த உண்மையான உணவும் நம்மளுக்கு இந்த காலத்தில் கிடைக்கல ஆனால் ருசி மாறல எல்லாம் அப்படி தான் இருக்குது மந்திரங்களை வந்து சர்வுசாதாரணமாக நினைக்காதீங்க ஏன்னு கேட்டிங்களாக்கா மந்திரம் என்பது வந்து மகத்தான சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் மாதிரி அதை நீங்கள் பத்திரமாக வச்சிங்களாக்கா உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் உங்களை காப்பாற்றத்துக்கு உண்டான வழி செய்யும் மந்திரத்துங்களை மிஸ் பண்ணாதீங்க ஏன்னு கேட்டிங்களாக்கா இன்னொரு முறை இந்த மாதிரி மந்திரத்துங்களை உங்களுக்கு நான் சொல்லுவேனா அப்படின்றத நீங்கள் சொல்கிறத வந்து பத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க சிறு பிணைகள் வந்தாலும் அதை நீங்கள் திருத்தி கரெக்டாக வச்சுக்கிட்டு நீங்கள் பிரயோகம் பண்ணுங்கள் பிரயோகம் பண்ணுறதுலேருந்து தான் மிகப்பெரிய சக்தியே இருக்குது பாதி மந்திரம் பாதி தகுடு பாதி தாய்த்து அதுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் வந்து ஒரு மாந்திரிகளுக்கு உண்டான முழுமையான பலனை கொடுக்குறதுக்காக இருக்கு சரிங்க இந்த குரு மந்திரத்தை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் அதுக்கப்புறங்க இன்னொரு மந்திரத்தை நான் பொறுமையாகவே சொல்கிறேன் எழுத்துக்களவே இப்போ மிஸ் ஆகாமல் சொல்கிறேன் நீங்கள் எழுதுங்க சரிங்களா ஆம் என்ற உதயத்தில் பிரணாயமம் அப்படியே புகழ் மாலை அர்த்த ராத்திரி ஓமென்ற குண்டனியை போற்றி போற்றி ஒன்னான உச்சி வெளி இச்சை வைத்து ஓம் என்ற மேலே மேலேரி மௌன பீடம் ஓம் நம சிவாயா தேவி தேவி பீ ஓம் நம சிவாயா குரு தேவி பீடம் ஸ்ரீமென்ற உணையா பனியே இணையாளம்மா தேவியே மனோன்மணியே சித்த தேவை இதே கொஞ்சம் நான் வேகமாக சொன்ன சொல்கிறேன் பாருங்களேன் ஓம் என்ற உதய ஆம் என்ற உதயத்தில் பிராணாயாமம் அப்படியே புகழ் மாலை அர்த்த ஓம் என்ற குண்டலியை போற்றி போற்றி ஒன்னான வெளி இச்சை வைத்து ஓம் என்று மேலேறி மௌன பீடம் ஓம் நம குரு தேவி பீடம் ஸ்ரீமென்று உணைய உனைப்பனிய இணையாளம்மா தேவியே மனோன்மணிய சித்த தேவே இப்படி சொல்கிறது மந்திரத்தை எழுத்துக்கூட்டி சொல்கிறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது நீங்கள் பார்த்து கரெக்டாக இது அந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணிக்கோங்க மனமான வகரம் அதை வாங்கலாகும் மருவியதோ சிகரம் அதை விடுதலாகும் இனமான அங்கதுவே அதற்கும் இதற்கும் இவ்வுண்மை இவ்வுண் இவ்வுண்மை சொல்லிவிட்டேன் அகத்தின் உள்ளோர் தினமான நீஷ்டையடா மௌனவாலை பிள்ளை செய்தாலும் சித்தியாகும் தனமான குமரியடா ஆத்தால் சொன்னால் சாபங்கள் நிவர்த்தியடா இதை கண்டுபாரு ஓரான அமுது அமுது இதனுக்குள்ளே ஊறி வரும் வழி கண்டால் அதுவே அதுவே முக்தி தூரான மூன்றெழுத்து தூரான மூன்றெழுத்தும் இதனுக்குள்ளே தம்பனமோ மோகனமோ இதனுக்குள்ளே வாக்குமனம் கடந்தவெளி வெளி மௌன வாழை வரையல் வரையல்லோ வரையல்லோ நாற்பத்து முக்கோ மூன்று கோணம் வாக்குமன கருத்து வரும் கருத்து வரும் நடன தேவி வாழை பரமேஸ்வரிய குரு க குரு கடாட்சியம் இதுதாங்க இதனுடைய மந்திரத்தை மந்திரங்களை வந்து சர்வசாதாரணமாக இன்னைக்கு அதிகம் சொல்கிறேன் சிரமப்பட்டு சொல்லி கொடுக்குறேன் இதுக்கு உண்டான மகத்துவத்தை நீங்கள் புரிஞ்சு நீங்கள் கரெக்டாக செய்துக்க ஏன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் இதோட பெரிய மந்திரமோ நல்ல மந்திரமோ இன்னும் மகத்தான மந்திரமோ வந்து எத்தனையோ பெ முன்னோர்களோ பெரியவர்களோ சொல்லியிருக்கலாம் எனக்கு பிடிச்ச மந்திரங்கள் மட்டும் இல்லை எனக்கு மிகவும் மாந்திரிகத்துக்கு உதவியாக இருந்தது நடக்க முடியாதுன்னு சொன்னதெல்லாம் நடந்தது தவறுகள் இல்லாத மனிதர்களும் இல்லை தவறு செய்யாத மனிதர்களும் இல்லை எல்லாமே இருக்காங்க எனக்கும் தவறுகள் உண்டு தவறி இருக்கிறது உண்டு பல டைமில் வந்து போராட்டத்தை கொடுத்த மாந்திரிகமும் எனக்கு நிறைய இருந்திருக்கு வெறும் வெற்றி மட்டும் பெற்றனு சொல்கிறது வந்து அது வந்து தலகன்னு சொல்லுவாங்க தானின்ற கருவுன்னு சொல்லுவாங்க அகம்பா அதாவது ஒரு சம்சாரி உப்பு சேர்த்துக்கிட்டு சாப்பிட்ணும் சாப்பாட்டில் ஒரு சன்னியாசியாவோ ஒரு துறவியாவோ ஒரு மந்திரவாதியாக இருந்தாக்கா உப்பு இல்லாமல் சாப்பிட்ணும் சொல்லுவாங்க எவ்வளோ பெரிய வேதனையான விஷயம் தெரியுங்களா ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நடக்காதது நடந்ததுன்னு சொல்லுவாங்க நடந்தது நடக்கலைன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அதாவது கேட்டிங்களாக்கா கொஞ்சம் நடந்தாலும் எதுவுமே நடக்கலன்னு சொல்லுவாங்க ஒருத்தருக்கு வந்து எதுவும் நடக்காது கூட போகலாம் ஏன்னாக்கா வெறும் நல்லதை மட்டுமே கூடாது அதனால் வந்து அவங்க கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு மனசுக்குள்ளே வந்த திடமும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு உண்டான மறு வேலையை செய்து காப்பாற்றி கொடுக்கறதுக்கு உண்டான கோவின் கோவம் இருக்கக்கூட ஆனால் இந்த மாந்திரிகர் மற்ற பேருக்குமே கோவன்ற வந்து நாலு மடங்கு இருக்கும் தண்ணி கொடுங்க நாலு மடங்கு இருக்கும் அந்த நாலு மடங்கு கோவத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நமச்சி வாயான்ற ஒரு வார்த்தையை சொல்லுமா ம நமச்சி வாயான்னு சொல்கிற பஞ்சாட்சரமா அந்த மந்திரத்துங்களை தினமும் உச்சரிச்சுக்கிட்டு அவங்களுக்கு உண்டான குறைகளை பாருங்கள் மாந்திரிகத்தில் வந்து முழுமையாக விற்று பெற்று நான் எல்லாத்தையுமே சாதிச்சு அப்படின் போது அதுக்கு முன்னாடி எவ்வளவோ தோல்விகளை சந்தித்து அவமானத்துங்களை சந்தித்து தான் இருப்பாங்க ஒவ்வொருத்தருமே இது சந்திக்கலன்னு சொல்லவும் முடியாது நானாக இருக்கட்டும் நீங்களானா இருக்கட்டும் நமக்கு இருக்கின்ற அந்த தெய்வ சக்திகளும் தெய்வத்துக்கு தெய்வத்து மேலே இருக்கின்ற நம்பிக்கைகளும் அதுக்கப்புறம் நம்ம எடுக்கிற நேரமும் கொடுக்குற நேரமும் மந்திரத்தை பிரயோகம் பண்ணக்கூடிய சில நல்ல நேரங்களில் வந்து செய்யுங்க உங்களுக்குன்னு ஒரு நாலு நிர்ணயிச்சு அன்றைக்கி வந்து சேர்த்துக்க ஆரம்பிக்குங்க புரியுதுங்களா எல்லா நேரமும் நல்ல நேரம் கிடையாது எல்லா நேரமும் கெட்ட நேரம் கிடையாது எல்லா நேரமும் வந்து ஆபத்தானதும் கிடையாது பார்த்து நீங்களும் வந்து பொறுமையாக செய்யுங்க மந்திரங்கள் கிடைப்பது வந்து அரிய பொருளாக இருக்குது அதனால் நீங்கள் இதை பார்த்து செஞ்சுக்கோங்க சரி நம்ம இன்னொரு மந்திரத்துக்கு போவோம் ஓங்காரம் என்னும் அவள் ஒரு பெண்ணாம் பாங்கான மேனி பச்சை நிறுத்தி ஆங்காரமாகவே ஐவரை பெற்றால் ரிங்காசனத்தில் வீட்டிருந்தாலே உச்சிக்கு மேலே உள்நாக்கு கீழே வைத்த விளக்கு எரியுதடி அச்சுள்ள விளக்கு வாழைப் பெண்ணாம் அவியாமல் எரியுதடி வாழைப் பெண்ணே ஓம் நமச்சிவாயா வாழையும் வராகியும் ஒன்றுதான் தாயாக இருந்து ஒருத்தரை காப்பாற்றணும்னு செல்ல காப்பாற்றி வழி நடத்தி அன்பு பாசம் அரவணைப்பு எல்லாமே கொடுத்து ஒரு குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையை சேர்த்து வச்சு அதே மாதிரி வந்து கேட்டீங்கன்னா நம்பி வந்தோருக்கு வந்து எந்த விதமான குறையும் இல்லாமல் செய்து கொடுக்கணுன்னு கேட்டாக்கா வாழை பரமேஸ்வரி கிட்ட நம்பி போகலாம் தன்னை நம்பிய ஒருத்தருக்கு வந்து கெட்டது நடக்குது அவங்கள வந்து கெடுக்க நினைக்கிறாங்க அவங்கள வந்து ஏதாச்சும் வந்து அவங்கள நாசம் பண்ண நினைக்கிறாங்க அவங்க குடும்பத்துக்கு வந்து பெரிய பெரிய மாந்திரிக பாதிப்போ இல்லை ஆட்களால் பாதிப்போ ஏற்படுதுனாக்கா வராகியை விட மிகப்பெரிய கொடூர தெய்வம் அந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது தான் அவங்கள வந்து ஆக்ரோஷ தெய்வத்தில் சேர்த்துருக்காங்க வராகி காலியங்கள் எல்லாம் நம்பினவங்களுக்கு வந்து தெய்வமாகவும் நம்பாதவங்களுக்கு வந்து கேட்டிங்களா யமனாக வாழத்தில் வந்து இந்த அசுர சக்தி வாய்ந்த இந்த தேவதைகளை வந்து தெய்வங்களை வந்து வழங்குறது ஏன்னு கேட்டிங்களாக்கா வாழை தேவியும் வராகி தேவியும் ரெண்டு பேரும் ஒன்றுன்றதை வந்து நீங்கள் புராணங்களில் வந்து கேட்டு பாருங்க நான் கேட்டிருக்கேன் லேசாக படிச்சிருக்கேன் சரிங்களா அது உண்மையான விஷயந்தான் அதனால் நீங்கள் செய்யுங்க நீங்கள் செய்தீங்களாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வாழையை வணங்குறவங்களுக்கு வந்து அன்புக்கும் பாசத்துக்கும் பஞ்சம் இருக்காது வராகியை வணங்குறவங்களுக்கு வந்து அடிதடிக்கெல்லாம் கூட அஞ்சவே மாட்டாங்க எல்லாமே அவங்கள பார்த்து எல்லாமே அவங்கள காப்பாற்றி கொடுப்பாங்க சரிங்களா உழைப்பு உங்களுடைய கடுமையான உழைப்பு உங்களை காப்பாற்ற ஆரம்பிக்கும் சரி இன்னொரு மந்திரத்துக்கு நம்ம போவோம் ஒவ்வொரு மந்திரத்தையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கங்க சரிங்களா ஓம் அதாவது கேட்டீங்கன்னாக்கா மந்திரத்தில் வந்து பொறுத்தையும் வந்து ஓம் என்ற எழுத்தை மட்டும் மறக்க வரைங்க அதே மாதிரி குரு மந்திரத்தை கேட்டிங்கிறேன் குரு மந்திரத்தில் வந்து ஓம் என்ற எழுத்து கூட சேர்த்துங்க எல்லா மந்திரத்துக்கும் ஓம் என்ற எழுத்து நீங்கள் கூட சேர்த்துக்க இன்னொரு மந்திரமும் இருக்குது ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நம ஸ்ரீ குருவே நம இந்த மந்திரத்துங்களை கூட ஞாபகம் வச்சுக்குங்க சரிங்களா ஞாபகம் வச்சுட்டு நிச்சயிங்களாக்கா உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் வீடியோவின் நீளம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால பார்த்து நீங்களும் கரெக்டாக பார்த்து செய்யுங்க சரிங்களா சரி சரஸ்வதி மந்திரம் வாயில் வந்து வாக்கு வந்து பலிதம் வேணும் கேட்டால் சரஸ்வதி நமக்கு வேணும் சரஸ்வதி இருந்தால் தான் நம்மளால் எதையுமே வந்து நம்ம செய்ய முடியும் சரஸ்வதியினுடைய உண்மையான வந்து வார்த்தைன்றதை பார்த்தீங்கன்னாக்கா சரஸ்வதியை குறிக்கிறது அஸ்வினி நட்சத்திரம் குறிக்கும் கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து வாக்கு பலிதம் கண்டிப்பாக கிடைக்குன்னு சொல்லுவாங்க அந்த தேவியினுடைய மந்திரத்தை நான் சொல்கிறேன் பொறுமையாக சொல்கிறேன் கேட்டுக்கங்க கேட்டு எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் பிரயோகம் பண்றதுக்கு ஆரம்பிங்க ஓம் ஐயும் ஓம் ஹாம் ஐயும் சரஸ்வதி கிளியும் சரஸ்வதி சவ்வம் சரஸ்வதி வேணுகாணி வித்யாவதி பாலமோகினி பக்தராஷகி பக்த ராஷகி வித்தக சக்தி வேத பூஷணி உருவாய் அருவாய் உள்ளே இரு சிந்தையில் நின்று சேந்தமை எழுது மனதினில் இருந்து மாமரை ஓது கருத்தினிலிருந்து கலைப்பலை எழுது நாவினிலிருந்து நானே நாவினில் இருந்து நானே நீயாய் சொல்லும் பொருளும் வல்லியவாக வாவா சொல்லா சொல்லா உலகம் எல்லாம் வணங்க சொல்லால் உலகம் எல்லாம் வணங்க நில்லு நில்லு நினைவினி நில்லு வெல்லு வெல்லு வல்லூர் வணங்க மானமும் கல்வியும் மானமும் தாத்தா அஷ்டலக்ஷ்மியும் அடி என காக்க இஷ்ட தெய்வ இஷ்ட சக்தியாய் இருந்தினை நீ காக்க இருந்து நீ என்னை காக்க வாவ வரந்தர வாவா தேவி வர வர வரம் தர பாபா ஓம் நமச்சிவாயா இதுதான் இதனுடைய மந்திரம் புரியுதுங்களா ஓம் பசிய மாவா சொல்லலாம் நமச்சிவாயுன்னு சொல்லலாம் ஓம்ன்ற வார்த்தைகள் முடிச்சுக்கலாம் நீங்கள் ஒரு பெரிய ஒன்று மனசு கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது சரி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா இது சரஸ்வதியுடைய மந்திரமாக இருக்கிறதுனால இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டு வரது வந்து உங்களுக்கு அவங்களுக்கு வந்து சங்கல்பம் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் வந்து செய்ய வேண்டிய வேலையாக இருக்கும் இதை பார்த்து செய்துக்கிட்டே வாங்க மந்திரத்துங்களை வந்து நான் சொன்ன மாதிரி வந்து அதிகாலையில் செய்கிறதுக்கு ஆரம்பிங்க உக்காரும் போது வெறும் கரையில் உக்காராதீங்க ஒரு சின்னதாக வந்து ஒரு துணியாவது போட்டுக்கிட்டு உக்காருங்க உக்காரத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியோ இல்லை முடிஞ்சோ பணம் போட்டு நீங்கள் பால் குடிச்சிட்டு படுங்க மந்திரத்தை சொல்கிறதுக்கு ஆரம்பிங்க பழுத்து எந்திரிச்சு உடனே ஒவ்வொரு நாளுமே நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை பார்த்தீங்களானாக்கா தெய்வத்தினுடைய இதில் இருங்க தீட்டு மாதிரி கொஞ்சம் பார்த்துக்குங்க ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு பார்த்துக்குங்களேன் ஏன்னு கேட்டிங்கனாக்கா என்னைக்கோ செய்ய போகிற வேலைக்கு வந்து இன்றைக்கி இவ்வளோ குவாலிஃபிகேஷனோ படிக்கணும்னு சொல்கிறாங்க எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை படிச்சிட்டதுக்கப்புறம் இந்த வேலையை போனாக்கா ஆசைகள் என்பது வந்து கேட்டாக்கா நான் அதுவாக போகிறேன் நான் இதுவாக போகிறேன்னு சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் நீ எதுவாக போகிறேன்றத வந்து உன்னுடைய உழைப்பையும் உன்னுடைய திறமையும் உன்னுடைய அறிவு அறிவு பூர்ந்த வேலையை தான் உன்னையை காப்பாற்றி வழி நடத்தும் அதுக்கு உண்டான வழியை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க சரிங்க இன்னொரு மந்திரத்தை சொல்கிறேன் இந்த மந்திரத்தையும் பார்த்துக்குங்க இன்றைக்கி மந்திரங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சொல்லுவேன் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இன்னொரு நாளைக்கு சொல்லும்போது வந்து மந்திரத்தை வந்து க குறைச்சி சொல்லிக்கிறேன் நீ வீடியோ வந்து கேட்டிங்கன்னா ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால மந்திரங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு அது ரொம்ப அவசியமாக தேவைப்படும் அதனால் சொல்லிக்கிட்டு வரேன் இந்த மந்திரத்தை கேட்டுக்கங்க ஓம் அனா ஐயும் ஐயும் இயா கிளியும் ஊசி சௌவும் யவா ரியும் ஓயா ஸ்ரீயும் சரஹனபவ சர்வ மோகினி ஜடாதாரி தாண்டவி சண்முகி என்முகி சதா தரிசனி வா வா சிவா வசிய இதுதான் இன்னொரு மந்திரம் இந்த மந்திரத்தையும் நீங்கள் வந்து நீங்கள் பிரயோகம் நீங்கள் வந்து சொல்லி அதை சித்தி பண்ணி வச்சுக்கோங்க உங்களுக்கு நன்மைகளுக்காக அது நடக்கட்டும் சரிங்களா இந்த மந்திரத்துங்களை வந்து கொஞ்சம் மறக்காமலேயும் எல்லாமே எல்லா மந்திரமும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவைப்படுறதா இருக்கும் அந்த மந்திரத்துங்களை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க இன்னும் சில மந்திரத்துங்களை வந்து உங்களுக்கு நான் சொல்லி தரேன் ஒவ்வொரு மந்திரத்தையும் மறக்காதீங்க மறந்துட்டு நீங்கள் மனசுக்கு அவஸ்தப்படாதீங்க ஒரு மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் பத்து முறை கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது சித்தி ஆகிடும் சரிங்க மந்திர சாப நிவர்த்திக்காக ஒரு மந்திரத்தை சொல்கிறேன் மந்திரங்கள் சாப நிவர்த்தின்னு கேட்டால் எல்லா மந்திரத்தையும் சொல்கிறீங்க அந்த மந்திரத்துக்கு வந்து கண்டுபிடிச்சாங்க பார்த்தீங்களா எந்திர சாப்பிட்ணா எதுக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த எந்திரத்தை செய்தவங்க அந்த எந்திரத்தை வரைஞ்சவங்க இவங்கெல்லாம் வந்து நல்லதுக்காக செய்தாங்களா கெட்டதுக்காக செய்தாங்களான்றத வந்து நமக்கு தெரியவே தெரியாது எப்பவுமே என்றைக்குமே வந்து சாப்பாடு அப்பா அம்மா சம்பாரிச்சு வந்து போட்டு சாப்பிடும்போது வந்து சோறு சோர்த்தணும் உக்காந்து என்னென்னு கேட்டீங்களேனாக்கா அப்பா அம்மா சம்பாரிச்சு போட்டாங்க உண்டான உரிமையோடு அவங்க சம்பாரித்து போட்டாங்கன்னு ஆனால் நீங்கள் அப்பா அம்மாவை சம்பாரிச்சு போடும்போது உங்களுக்கு ஒரு வழி இருக்கும் பாருங்க அப்படி ஒரு வழியாக இருக்கும் அது எப்படியெல்லாம் காப்பாற்றி வெப்ப தெரியுமா சொல்கிறது அப்பா அம்மா இல்லாமல் கல்யாணத்தை பண்ணிக்கின்னு அதுக்கப்புறம் வந்து ஒரு குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு சம்பாரிச்சு போடுறோம் பாரு அப்போ தான் தெரியும் அப்பா அம்மானுடைய அருமை அண்ணன் தம்பிங்கள்லாம் வந்து ஊரில் சண்டை போட்டு நாலு பேர் அடிக்கிட்டு வரும்போது வந்து நிற்கிறாங்க பாரு அப்போ தான் தெரியும் அண்ணன் தம்பி சொந்த மதத்தினுடைய அருமை உங்களுடைய உழைப்பாலேயே வாழ்ந்துட்டு உங்களையே உத் உதாசீனப்படுத்தி தூக்கி போட்டு போகிறாங்க பார்த்தீங்களா அப்போ தான் தெரியும் துரோகத்தினுடைய மிகப்பெரிய சுயரோப இதுன்றது புரியுது அதனால தட்டு ஆசைகளை குறைச்சாவே நம்மளுக்கு அவஸ்தையும் நோயும் நொடியும் இல்லாத போயிடும் அந்தளவுக்கு வந்து நீங்கள் பார்த்து செய்துக்கிட்டு வாங்க சரிங்க மந்திரத்தை வந்து சொல்கிறேன் நான் இந்த மந்திரத்தை நீங்கள் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக செய்துக்குங்க சகல மந்திர சாபனி வர்த்தி அதுக்கு வந்தது இந்த மந்திரம் வந்து கேட்டிங்கனாக்கா இரண்டு இரண்டு எழுத்துக்களாக பீஜங்களாக வரும் இதை சேர்த்து நீங்கள் சொல்லிக்கிங்க சரிங்களா ஓம் ஹங் ஓம் சிங் கிளீம் ஹபிம் ஹவ்வும் சகல மந்திரங்களின் சாபம் நசி மசி சுவாக இது வரைக்கும் யாரும் சொல்லாத மந்திரத்துங்களை உங்களை நான் சொல்லிக்கிட்டு வரேன் ஸோ இது விட உயர்ந்த மந்திரமாக இருக்கலாம் ஆனால் இந்த மந்திரமாக இருக்குன்றது என்னால் சொல்ல முடியாது இருக்கலாம் ஏன்னு கேட்டிங்களாக்கா நான் என்று சொல்லுவதை விட நாமனு சொல்கிறது ரொம்ப நல்லா இருக்க சொல்கிறேன் சரி இன்னொரு தெளிவாக சொல்கிறேன் ஓம் ஹங் உங் சிங் கிளீம் ஹவிம் ஹவ்வும் சகல சகல மந்திரங்களின் மந்திரங்கள் சாபண்ணி நசி மசி ஸ்வாக இதை தான் ஃபாஸ்ட்டாக சொன்னாங்க ஓம் ஹங் உங் சிங் கிளீம் ஹபிம் ஹவுங் சகல மந்திரங்களின் சாப நசி மசி ஸ்வாக இந்த மந்திரத்தை வந்து எல்லா மந்திரத்தையும் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இதை ஒரு முறை சொல்லி முடிங்க மந்திர சாப்ட் இவர் இல்லாட்டியை சொல்கிறதுக்கு முன்னாடி சொல்லி மந்திர சாபம் இது பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சம் பார்த்து நீங்கள் வந்து பலி கொடுக்குறதோ இல்லைன்னா ஒரு கற்புறத்தை ஏற்றி ஒரு ஆரத்தியை கொடுக்குறதோ இது ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கோங்க சரிங்களா பிராண பிரதிஷ்டை மந்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா உயிரிட்ட மந்திரம் சொல்லலாம் பிராண பிரதிஷ்டை மந்திரம் சொல்லிட்டு வந்து இந்த மந்திரத்தை வந்து கேட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் சொல்கிறதுக்கு எனக்கு அப்படி தான் இருந்துச்சு ஆரம்பத்தில் நான் இதை வேகமாக சொல்கிறவங்களுக்கு தான் சொல்லிகிட்டு வரேன் இதை நீங்கள் ஒரு நல்லா ஞாபகம் வச்சு செஞ்சுக்கிங்க ஹோம் ரீம் ரோம் ஹோம் ரீம் ஹ்ரோம் ஏரல வசிஷ ஹம்ச ஹம்சோசம் சௌகம் ஹம்ச அசி ஆதிபராசக்தி தாய பிராண இஹி பிராண ஜீவ அஸ் அஸ்ய அசிய சர்வேந்திரயானி வங்மன துவாசத்துர தனுஷ்மான இகவ அக்தின் பிம்ம ஏந்திர ஆதிபரா சக்தி தாய சிரம் திஷ்டாந்து சுவாக இந்த மந்திரத்தை கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணுங்க இதை நீங்க சொல்றது வந்து ரொம்ப நல்லது ஏன் கேட்டீங்கன்னாக்கா பிராண பிரதிஷ்டை மந்திரன்றதுனால வந்து இதை நீங்க சொல்லிக்கோங்க இன்னொரு முறை கொஞ்சம் மொல்லமாக கூட சொல்றேன் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இது புரிஞ்சுருக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும் ஏன்னா நானே வந்து நாற்பது ஐம்பது முறைக்கு முறை ஆரம்ப காலத்துல சரி ரொம்ப நாளாச்சு இந்த எல்லாம் சொல்றதுக்கு எனக்கு आम रेम ක्रम याරල वशषය हमහमसे सोशය सौह सो ह अ अ आ आदपरा सक्तिता प्रणही प्रාण जीवही स्थिද सर्वे सर्वे सर्वेद्रයාनीवंමන ज छत्र දनस्माන यह අत यास्ම बම ंद्र आदि परा सक्तिताय சிरम. சிரம் திஷ்டாந்து சுவாக பிராண பிரதிஷ்டயாமி யாமி இது இதனுடைய மந்திரம் இந்த மந்திரத்தை வந்து கொஞ்சம் ஞாபகமாக நல்லா வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க மந்திரத்தங்களை வந்து நீங்கள் சக்கரங்களை போட்டு வக்கார வைக்கும்போது நீங்கள் மந்திரத்தை வந்து சொல்லும்போதே வந்து இந்த மந்திரத்தினுடைய உச்சரிப்பு வந்து ரொம்ப தெளிவாகவும் நல்லபடியாக வர மாதிரி நீங்கள் பார்த்து செஞ்சுக்கங்க சாகல சரி சகல எந்திரங்களுக்கும் அர்ச்சனை மந்திரம் எந்திரத்தங்களை நீங்கள் செய்துவிட்டீங்க அதுக்குண்டான அர்ச்சனை மந்திரத்தை சொல்கிறேன் அந்த அர்ச்சனை மந்திரத்தை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணி தான் தீரணும் அப்படி பண்ணும்போது வந்து உங்களுக்குண்டான நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும் கடவுளே செய்யாததோடு காலமோ நேரமோ செய்யும் மனிதர்கள் செய்யாதது மாந்திரிகத்தில் உள்ள மந்திரங்கள் செய்து கொடுக்கும் சொல்லுவாங்க அந்த மாதிரி கேட்டிங்கன்னாக்கா மனிதர்களுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா மாந்திரிகத்திலேருந்து வெற்றி பெறணும்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் கொடுக்குற பொருள் பலிதம் வாங்கணும் கேட்கும் உங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்கணும் ஆரம்பிச்சிங்கன்னாக்கா மந்திரத்துங்களை வந்து விடாமுயற்சியை கையை வைப்பிடுங்க அது மந்திரத்தில் உள்ள ஒவ்வொரு சொற்களும் உங்களை காப்பாற்றிக்கிட்டு வர சரிங்க சகல இயந்திரங்களுக்கும் அர்ச்சனை மந்திரம்னு சொல்கிறோம் உங்களுக்கு சரிங்களா ஓம் பிராணாய பிராண லிங்காய பிரதிஷ்டாய சுவாக ஓம் ஜீவாய ஜீவரூபாய ஜீவலிங்காய ஜீவ பிரதிஷ்டாய சுவாக ஓம் மந்திராய மந்திர ரூபாய மந்திரலிங்காய மந்திர பிரதிஷ்டாய சுவாக ஓம் தந்திராய தந்திர ரூபாய தந்திரலிங்காய தந்திர பிரதிஷ்டாய சுவாக ஓம் பிரம்மாய பிரம்மாய பிரம்மரூபாய பிரம்மலிங்காய பிரம்ம பிரதிஷ்டாய சுவாக இந்த மந்திரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா ரொம்ப முக்கியமான மந்திரம் ஏன்னு கேட்டிங்கனாக்கா மூலிகை சாபனை வர்த்திக்குது மந்திர சாபனை வர்த்திக்கிறது சகல இயந்திரங்களுக்கும் சாபனை நிவர்த்தின்னு உங்களுக்கு ஒரு மந்திரத்தை நான் சொல்லியிருக்கிறேன் ரொம்ப யோகம் வச்சுங்க ஏன்னா ஒரு சோழம் மூச்சு வாங்குது கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன் சரிங்களா சரிங்க மந்திர காயத்ரி சொல்லிடலாம் மந்திர ராஜய வித் மகை மகாமந்திரயத்தீ மகை தன்னோ மந்திர பிரசோதயத் இதுதான் வந்து மந்திரத்து மந்திரத்துக்கு காய அதாவது மந்திர காயத்ரி எந்திர காயத்ரி இதையும் கேட்டுக்கோங்க எந்திர ராஜ வித்மகே தீ மகே தன்னோ எந்திர பிரசோதய இது வந்து எந்திர காயத்ரிக்காக சரிங்களா அடுத்தது பார்த்தீங்கன்னா சகல சகல கருக்களுக்கும் சக்தி அளிக்கும் மந்திரம் அதாவது கேட்டீங்கன்னாக்கா சகல கரு அதாவது மை மைகளுக்கு வந்து மந்த எந்த மந்திரத்தை சொல்லி பண்ணுறதுனாக்கா மோகினி மந்திரம் சொல்றேன் எல்லா மந்திரம் சொல்கிறோம் அதுக்குன்னு ஒரு மூலம் மந்திரம் இருக்குது எல்லா மந்திரத்துக்கு வந்து கேட்டீங்கன்னாக்கா அதுதான் போடுவாங்க யவன் போட்ட முடிச்சு வந்தாலும் போல பிரம்மம் போட்ட முடிச்சு யோகத்துக்கு முடி முடியாதான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கேட்டிங்கன்னாக்கா எல்லா மையங்களுக்கும் ஒரு மந்திரம் இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா அந்த கருங்களுக்கு வந்து ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது அந்த மந்திரத்துக்குள்ள நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் இதையும் நீங்கள் கேட்டு வச்சுக்கோங்க சரிங்களா சகல கருக்களுக்கும் சக்தி அளிக்கும் மந்திரம் சக்தி அளிக்கும் மந்திரம் எல்லாத்தையும் செய்தீங்க அதுக்கு அந்த மந்திரத்தை சொல்லுங்க கணபதி மந்திரமோ மோகினி மந்திரமோ காளி மந்திரமோ இருக்கட்டும் அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கோங்க உங்களுக்கு ரொம்ப நல்லா புரியுதுங்களா நங்லங் மங்லங் சிங்லங் வங்லங் யங் லஙஙங் லம் லம் வங் லங் ஓம் ஹம் லீ லூ ம் பட்வாக இதுதான் இந்த மாதிரி தெளிவாக சொல்லணும் பாருங்கள் நங் லங் மங் லங் சிங் லஙஙங் வங் லங் யங் லங் லம் லங் ஓம் ஆம் லீ லு ஊம் பட்வாக மூணு முறை சொல்லணும் ஸ்வா ஸ்வான ஃபஸ்ட் ஆரம்பத்தில் வந்து ஓம் நங்லங் இந்த ஓ மட்டும் ஏற்க சேர்த்துக்குங்க அது மட்டும் சேர்த்து உங்களுக்கு நல்லது நான் சரிங்க பூ இந்த நீங்கள் பூஜிக்கிறீங்க இல்லையா தேவதைங்க அந்த தேவதைங்களுக்கு உண்டான மந்திரத்தை வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம் உங்களுக்கு அப்படி ஞாபகங்கள்னா அந்த மந்திரத்தை நான் சொல்லிடுறேன் இப்போ கேட்டுக்கங்க சரிங்களா பூஜிக்கும் தேவதைகளுக்கு மந்திர நிவ மந்திர நிவர்த்தி பந்த நிவர்த்தி அதான் கேட்டீங்கன்னா பூஜிக்கும் தேவதைகளுக்கு பந்த நிவர்த்தின்னு ஒரு மந்திரம் இருக்குது பந்தம் அவங்களுக்கு வந்து உருவது உறவுகளை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த சங்கல்பம் சொல்லுவாங்களே அதே தான் ஐம் ரீம் அகலமுகி ஓம் மாய பூஜ்யமான சகல தேவத மாமா சத்ரு பிரேத தேவதாக்கு பந்தத் முக்த பந்தா குரு குரு சுவாக பங் சிங் உச்சாடையா உச்சாடையா ஓம் ரீம் ஸ்ரீம் இதுதான் தான் மந்திரம் இந்த மந்திரத்தை நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சிங்க வீடியோ நேரம் அதிகமாக இருக்கிறதுனால இன்னும் இருக்கிற மந்திரத்துக்களை இன்னொரு பதிவில் வந்து சின்ன மந்திரம் பெரிய மந்திரம் எந்த மந்திரமே இல்லாத அளவுக்கு மொத்த மந்திரத்தை நான் சொல்லி விட்டுடுறேன் மந்திரங்கள் வந்து அடுத்த பதிவோட முடியும் இதை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் செய்தாலும் சரி அப்படியே கேட்டுக்கிட்டு செய்தாலும் சரி உங்கள் நன்மைகளுக்காகவும் உங்களுடைய இந்த மாந்திரிகத்தை மேலே இருக்கிற மிகப்பெரிய பற்றுக்காகவும் இந்த மந்திரத்துங்களை சொல்லியிருக்கிறேன் அதை நான் செய்து முடிச்சுங்க வாழைப்பரமேஸ்வரிய மந்திரம் முதல் கொண்டு இன்னொரு ப இன்னொரு பதிவில் நான் போட்டு கொடுக்குறேன் ஏன்னா வீடியோ நீங்கள் அதிகம் வருதுனால நான் உங்களுக்கு இன்னொரு பதிவில் தெளிவாக போட்டுக்கோ அதுக்கப்புறம் வந்து எப்படி செய்கிறதுனா பொறுமையாக போட்டுக்கிட்டே வரேன் அடுத்த முறை வரது வந்து கேட்டிங்கன்னா வாரத்தில் ரெண்டு பதிவாக மூணு பதிவாக தான் வர நிறைய வேலைக்கு கொஞ்சம் கொஞ்சம் மனசு கஷ்டப்படாமல் ஏற்றுக்குங்க நான் போடுறது இந்த ஒவ்வொரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருக்குதுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு நல்லதை சொல்லித்தரேன் நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு நல்லதை செய்யுங்க நன்றி வணக்கம் நல்ல பதிவு சந்திக்கலாம்